என்னப்பா, யார் நீ? உடம்பெல்லாம் கட்டு போட்டு வந்து நிற்கிற?
சார், இந்த கண்ணனும் அவனோட அமெரிக்க மாப்பிள்ளை சிவாவும் சேர்ந்து நான் ஊருக்குள்ள தவுளுத்தா சுத்துறதை பார்த்து போறாமப்பட்டு பழைய பகையெல்லாம் மனசுல வச்சுட்டு என்னை இப்படி போட்டு அடிச்சிருக்கானுங்க சார்.
நீ பாபு தானே? உன்னை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்குதே.
சார் அதெல்லாம் முதல்ல சார், இப்போ நான் டீசெண்டான ஆளா திருந்திட்டேன் சார்.
இங்க பார், நீ சொன்ன உடனே அவனை போய் அரெஸ்ட் பண்ண முடியாது. சரியான எவிடன்ஸ் இருந்தால் சொல்லு, பார்க்கலாம்.
சார் இப்படி நீங்க கேட்பேன்னு தெரிஞ்சுதான் சார் ஆதார் கார்டு மாதிரி ஆதாரத்தனைய ஜோப்புலையே வச்சுட்டு இருக்கேன் சார். இந்தாங்க சார், பாருங்க சார், இந்த பச்சை மண்ணை என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க சார்.
<laughs> டேய், நீ பிளான் பண்ணி ஃபோட்டோகிராஃபரை கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்து எவிடன்ஸ் ரெடி பண்ணியிருக்க.
என்ன கண்ணா, முகூர்த்தத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. எல்லாரும் எப்படி வீட்டில இருந்தே கிளம்பிடலாமா என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன் கண்ணா.
அத்தை, நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி பண்ணிக்கலாமுங்க அத்தை.
என்னது இது, இங்கதான் போலீஸ் வந்திருக்கா?
சார் வணக்கம் சார். என்ன சார் நம்ம வீட்டு பக்கம் வந்திருக்கீங்க? ஆமாம் கண்ணா, பாபுங்கிற ஒருத்தன் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கான். அவனை நீங்கள் அடித்து ரொம்ப அவனை துன்புறுத்தினதா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறான். ரெண்டாவது கமிஷனர்கிட்ட போவேன், அங்கே போவேன், இங்கே போவேன்னு ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். அதனால தான் உங்களை கைது பண்ணலான்னு வந்திருக்கிறேன். என் தங்கச்சியை கடத்தி கொண்டு போய் உயிரோட மண்ணுக்குள்ள வச்சு புதைக்கிற பார்த்தானுங்க சார்.
என்ன கண்ணா, தங்கச்சி கூட்டிட்டு போய் மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சுட்டானா? இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. பெரியம்மா, இந்த கண்மணி வீட்டுக்கு வர்றப்பவே சரியான பிரச்சனை தான் கொண்டு வருவாளாட்டு இருக்குது.
கவிதா, தேவையில்லாம என்ற தங்கச்சியை பற்றி நீ வார்த்தையோடாத.
அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்குது கண்ணா? இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது கண்ணா. நான் இந்த கல்யாணம் இதுக்கு மேல நடக்காது கண்ணா, நாங்க கிளம்புறோம் கண்ணா. சார், அந்த பாபு ரொம்ப மோசமானவங்க சார்.
அவன் மோசமானவன்னு எனக்கும் தெரியுமா. எவிடன்ஸு அவன் கையில் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று. ரெண்டாவதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, சட்டத்தை கையில் எடுத்துகிட்டு நீங்களே அவனை தண்டிச்சிருக்க கூடாது. இப்போ அந்த மாதிரி பண்ணிட்டீங்க. வேறு வழி இல்லை, நான் கண்ணனை கைது பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பெயிலுக்கு ரெடி பண்ணிக்கோங்க, பார்க்கலாம். மச்சான், எங்கள் அம்மா இப்போ தான் வீட்டுக்கு வந்து சொன்னாங்க, அதான் வந்தேன் மச்சான். வாங்க சார் வாங்க. நீங்கள் தான் அந்த அமெரிக்க மாப்பிள்ளையா? நியாயப்படி உங்களை சேர்த்தி தான் நான் அரெஸ்ட் பண்ணணும். பண்ண தப்பு நான் மட்டும்தான் பண்ணேன்னு கண்ணை ஒப்புக்கிட்டா அப்படி, அதனால தான் அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு. போங்க, போய் பெயில் எடுக்கிறதுக்கு என்ன வழிவோ அதை பாருங்க. பாபு, நீ எதுக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கிற?
சார் என்னை அந்த அடி அடிச்சானுங்களே சார், அவனுங்க ஜெயிலுக்குள்ள போறதை என்ற கண்ணால பார்க்கணுன்னு தான் சார் நான் உட்காந்துட்டு இருக்கணுங்க சார். எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்க சார். அவனுங்க நாக்க பிடிங்கிற மாதிரி ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் கேட்டு போயிடுறேன் சார்.
ரெண்டே வார்த்தை தான், பேசிட்டு கிளம்பிடணும். டேய் கண்ணா, நேற்று வெட்டின குழி உன் தங்கச்சிக்கு வெட்டினது இல்லடா, நான் உனக்கு வெட்டின குழிடா. என்னோட பிளானே இதான்டா. நீ என்னை அடிக்கணும், அதை நான் ஃபோட்டோ எடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கணும், உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணணும், உன் குடும்பமே நடுத்தெருவில் நிற்கணும், உன் தங்கச்சி கல்யாணம் நிற்கணும். இதுதான்டா என்னோட பிளான். ஜெயிச்சது நான் தான்டா.
எங்க அண்ணன் ரொம்ப நல்லவர். அவரை தயவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணாதீங்க சார். தயவு செஞ்சு விட்டுருங்க சார். அம்மா அட கடவுளே, இது எல்லாமே கனவா? நல்ல வேளை எங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணல.
என்னாச்சு கண்மணி, எதுக்கு இப்படி கத்துன?
அண்ணி, அண்ணனை போலீஸ் அரெஸ்ட் பண்ற மாதிரி கனவு கண்ட அண்ணி.
அதை நினச்சி ஏன் கண்மணி ஒரி பண்ணிட்டு இருக்க? உங்கள் அண்ணன் ஆல்ரெடி போலீஸ் ஸ்டேஷனில் போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ரெண்டு நாளில் உனக்கு கல்யாணம் வச்சிருக்கல, சந்தோஷமா இரு, அதை பற்றி நினைக்கவே நினைக்காத.